அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ஒரு சில பேர் வீட்டுக்கு பின்னாடி அல்லது தோட்டங்களில் முழுமையான பயிராக புளிய மரம் வளர்த்துருக்கோம். சரிங்களா? இந்த புளிய மரத்தில் சமீப காலமாக நம்ம பார்க்குற பிரச்சனை என்னென்னா, பழைய மரங்கள், நாட்டு மரம், பெரிய பெரிய மரம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த பெரிய பெரிய மரத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் வந்து திடமான பூக்களாக இருந்துச்சு. அதோடைய பழம் வந்து எந்த விதமான நோய் தாக்கமும் இல்லாத மாதிரி திடமான பழமாக இருந்தது. சொத்தக்காய் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு 10 அல்லது 15% தான் இருக்கும். மிச்சம் எல்லாம் சூப்பரான பழமாக இருக்கும். அந்த மாதிரி எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் அப்படி இருந்தது. இன்றைக்கி சாலை போடுறேங்கிற பேரில் எல்லாத்தையும் தூக்கிட்டோம். தூக்கிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, மேம்படுத்தப்பட்ட ரகம்னு சொல்லிட்டு நிலம் ஃபுல்லாக அங்கே அதிகமான எண்ணிக்கையில் புளிய மரம் வச்சுருக்கோம். நிறையா பேர் காய்க்கலைங்கிறோம். அப்படியே காய்ச்சாலும் பூ செட்டாக மாட்டேங்குது. அப்படியே செட்டானாலும் பூவுலேயே புழு இருக்குது. அந்த பூ வந்து காயாக மாறினா காயில் ஃபுல்லாக ஓட்டை ஓட்டையாக இருக்குது. அதிகமாக செலவழிக்க பணம் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல, அதனால் அதிகமாக செலவழிக்க யோசனையாக இருக்குது. இப்படியெல்லாம் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? என்னை பொறுத்தளவில் அந்த புளிய மரங்களை முறைப்படுத்துறதுக்கு இரண்டு வகையான திரவங்களை பயன்படுத்தணும். யாரையாவது புளிய மரம் வச்சுருந்து அதை பாதுகாக்கணும்னா கீழே கொடுத்துருக்க நம்பரில் பேசுங்க, நான் சொல்கிறேன். சரிங்களா? 200 லிட்டர் தண்ணியில் ட்ரம்மில் 185 லிட்ரு தண்ணீர், அது கூட 2 லிட்டர் ஆமணக்கு எண்ணெய், 15 லிட்டர் கோமியம், 5 லிட்டர் மீனமிலம், ஒரு 10லேருந்து 15 நாள் கலக்கி விடலாம். இந்த திரவத்தை 10 லிட்டருக்கு 1 லிட்டர்னு கலந்து எல்லா புளிய மரங்கள் மேலேயும் தெளிக்கணுங்க. இது கூட நம்ம என்ன சேர்த்துக்கலாம்? எருக்கு இலை கரைசல் 200 லிட்டர் ட்ரம்மில் 180 லிட்டர் தண்ணியோட 20 கிலோ அளவுள்ள உடச்சா பால் வரக்கூடிய எருக்கு தண்டு, இலை, பூ, காயெல்லாம் பிச்சு உள்ளே போட்டு 5 நாள் ஊற வைக்கணும். அந்த ஊற வச்ச தண்ணியை அதையும் நான் மொதல் சொன்ன திரவம் இருக்கு இல்லைங்களா, ரெண்டையும் கலந்து தெளிக்கலாம். இதில் ஏதாவது செலவு பொருள் இருக்கா சொல்லுங்கள். செலவு பொருளுங்கிறது ஆமணக்கு எண்ணெய் மட்டும்தான்.
அதுவும் உங்கள்கிட்ட கொட்டை இருந்து நீங்கள் அரைச்சிருந்தீங்கன்னா அதுவும் செலவு இல்லை. இதை தெளிக்கிறப்ப ஆமணக்கு எண்ணெயில் எந்த புழுவும் வராதுங்க. பயிருக்கு வேணுங்கிற எல்லா விதமும் நான் பொதுவாக சொல்லுவேன் இல்லைங்களா, சூடோமோனாஸ் கொடுங்க, பேசிலஸ் சப்சிலஸ் கொடுங்க, பூச்சிக்காய் இதை கொடுங்க அப்படிலாம் சொல்லணும். அதெல்லாம் தான் கோமியத்தில் இருக்குது. வளர்ச்சிக்கானது மீனமிலத்தில் இருக்குது. சத்து பொருள்கள் வந்து எருக்கு கரைசலில் இருக்குது. இதை கலந்து தெளிங்கன்னு சொல்கிறேன். நிச்சய வெற்றி கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். புளிய மரம் மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த வகையான பழ மரங்கள் வச்சுருந்தாலும் இந்த திரவங்களை பயன்படுத்தலாம். உங்களுக்கு என்ன விதமான குறைபாடுகள் இருந்துச்சுன்னு எடுத்து பாருங்கள். இதை வந்து குறைந்தபட்சம் 1 அல்லது 2 தடவை தெளிங்க. அந்த குறைபாடு இருக்காங்கிறத ஆய்வு பண்ணிவிட்டு கீழே இருக்க நம்பரில் சொல்லுங்கள். புளிய மரம் வந்து நல்ல விற்பனை வாய்ப்புள்ள ஒரு நல்ல பழமரங்க. அதை இன்னுமே வந்து என்ன செய்யலாம்னா 19,000 ரூபாயிலேருந்து 20,000 ரூபாய்க்கு ஒரு கருவி இருக்குங்க. அதில் நம்மளே வந்து பழங்கள்லேருந்து கொட்டைகளை எடுத்துகிட்டு அந்த வட்டமாக அடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுக்கான ஒரு கருவி இருக்குது. அதில் வட்டமாக அடுக்கிக்கலாம், பேக் பண்ணலாம். நம்மளே வந்து ஒரு முறையான பொருளை விற்பனை செய்யலாம். கூடுதல் வருமானம் கிடைக்கிற மாதிரி ஒரு அமைப்பை நம்ம ஏற்படுத்தலாம். நம்மளுடைய பழமரங்கள் மட்டும் இல்லை, மற்ற பழமரங்களும் வாங்கி நம்ம இந்த விற்பனையை பண்ணலாம். பட் அதெல்லாம் செய்யணும்னா காய் முறைப்படுத்தப்பட்டு சிறப்பான காய்களை உற்பத்தி பண்ணணும். அதுக்கு தான் நான் இந்த வழிமுறையை செய்யணும். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.